தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
உயர்கல்வித்துறையே, உயர்கல்வித்துறையே,
உயர்கல்வித்துறையே, உயர்கல்வித்துறையே,
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று,
கௌரவ விரிவுரையாளர்களின்
கௌரவ விரிவுரையாளர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்று.
கோரிக்கைகளை நிறைவேற்று.
ஐந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கௌரவ விரிவுரையாளர்கள் போராட்டம். திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் அருகே உள்ள துவாக்குடி அரசு கலைக் கல்லூரியில் நாற்பத்தைந்துக்கும் மேற்பட்ட கௌரவ விரிவுரையாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். இந்நிலையில் கல்லூரி நுழைவாயில் முன்பு ஐந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பியும் வகுப்பை புறக்கணித்தும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது தமிழக அரசு ஆணைப்படி பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், பனிரெண்டு மாத சம்பளம் வழங்க வேண்டும், ஓய்வு பெற்ற கௌரவ விரிவுரையாளருக்கு ரூபாய் இருபத்தஞ்சு லட்சம் பணிக்கொடை வழங்க வேண்டும், பெண் கௌரவ விரிவுரையாளர்களுக்கு மகப்பேறு விடுப்பு ஊதியத்துடன் வழங்கப்பட வேண்டும், அனைத்து அரசு கலைக்கல்லூரி கௌரவ விரிவுரையாளர்களுக்கும் பி எஃப் மற்றும் இதர சலுகைகள் வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். இன்று முதல் வகுப்பு புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபடுவதாகவும், அரசு கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் அடுத்த கட்ட போராட்டங்களை கையில் எடுப்போம் என கௌரவ விரிவுரையாளர்கள் தெரிவித்தனர்.
வணக்கம். அரசு கலைக்கல்லூரி திருச்சி இருபத்தி ரெண்டுல இருந்து பேசுறோம். நாங்க கிட்டத்தட்ட இங்க நாற்பத்தி ஐந்துக்கு மேற்பட்ட கௌரவ விரிவுரையாளர்கள் பணியாற்றி வருகிறோம். அரசினுடைய ஆணைக்கிணங்க தான் நாங்க வந்து பணியமர்த்தப்பட்டோம். பதினோரு பதினோரு மாதங்களுக்கு மட்டும்தான் எங்களுக்கு ஊதியம் வழங்குறாங்க. மே மாதத்திற்கு ஊதியம் வழங்குவதில்லை. ஊதியம் வழங்கலைனாலும் எங்களுடைய பணிகளை மாணவர்களின் நலனுக்காக தொடர்ந்து நாங்கள் செய்து கொண்டுதான் இருக்கிறோம். இப்பதான் நாங்க இன்றையிலிருந்து தான் இந்த வகுப்பு புறக்கணிப்பு மூலமா எங்களுடைய கோரிக்கைகளை நாங்க முன்வைக்கிறோம். வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது, எங்களுடைய உழைப்பு வெறுமனே வீணாக்கப்படுது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் இன்னைக்கு நாங்க எல்லாரும் ஒன்றிணைந்து எங்களுடைய கோரிக்கைகளை முன்வைக்கிறோம். முதல்ல ஐம்பத்த ஐம்பத்தி ஏழாயிரத்தி அறுநூறுன்னு சொல்லியிருக்கக்கூடிய யூஜிசியோட ஸ்கேலை வந்து நீங்க நிரந்தரமா எங்களுக்கு கொடுங்க. இந்த பதினோரு மாத ஊதியம்ங்கிறத பன்னிரெண்டு மாதங்களாக எங்களுக்கு வழங்கணும். அது மட்டும் இல்லாம பெண்கள், அதுவும் குறிப்பாக மகப்பேறு காலத்துல பாத்தீங்கன்னா விடுப்பு கூட எங்களுக்கு கிடையாது. அந்த மகப்பேறு விடுப்பு அப்படிங்கிறது எல்லா ஸ்டாஃபுக்கும் இருக்கிற மாதிரி கௌரவ விரிவுரையாளருக்கும் நீங்க கொடுங்க அப்படிங்கறதான் எங்களுடைய கோரிக்கை. இன்னும் எங்களை முன்னாடி இருந்த சீனியர்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஓய்வு பெற்றெல்லாம் போயிருக்கிறாங்க. அவங்களுக்கான படிக்கொடைகள் இல்லாம இன்னைய வரைக்கும் அவங்க கஷ்டப்படுறாங்க. பணியில் இருக்கும்போது இறந்த கௌரவ விரிவுரையாளர்களா இருக்கிறாங்க. அவர்களுடைய குடும்பத்தின் நலனை எல்லாம் கருத்தில் கொண்டுதான் எங்களுடைய கோரிக்கைகளை முன்வைக்கிறோம். எங்களுடைய உழைப்பையோ எங்களுடைய பணியையோ நாங்கள் செய்யவில்லை, செய்ய மாட்டோம் என்று சொல்லல. எங்களுக்கு இந்த அரசு கூடுதலாக கவனம் செலுத்தி எங்களுடைய நலனை, வாழ்வாதாரத்தை உறுதி செய்யும் பட்சத்தில் எங்களுடைய பணியை இன்னும் சிறப்பாக செய்வோம். அதற்கான கோரிக்கைகளை முன்வைத்து தான் போராட்டத்தை அறவழியில் ஆரம்பிச்சிருக்கோம். இன்னைக்கு நாங்க எல்லாரும் கையெழுத்து போடாம வாயில் முழக்க போராட்டம், வகுப்புகளை மட்டும்தான் புறக்கணிச்சிருக்கேன் ஒழிய எங்களுடைய பிள்ளைகளுக்கு பாடம் நடத்தாம ப- பரீட்சைக்கு நாங்க ஒத்துழைப்பு கொடுக்காமலாம் இல்லை. அதனால தொடர்ந்து அரசு எங்களுடைய கோரிக்கைகளை கருத்தில் எடுத்து கவனம் செலுத்தும் பட்சத்தில் எங்களுடைய போராட்டத்தின் முடிவு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது போக போக தெரியும். அறவழியில் நாங்க உட்கார்ந்த இடத்துல இருந்து தான் எங்களுடைய இந்த போராட்டத்தை ஆரம்பிச்சிருக்கிறோம். ஒரு சிலருக்கெல்லாம் இது சம்பளத்துல இல்லாத எங்க லீவெல்லாம் முடிஞ்சு பதினோரு நாள் மட்டும்தான் எங்களுக்கு விடுப்பு வருடத்துல. அதையும் நாங்க அர்ப்பணிச்சுதான் இந்த அறவழி போராட்டத்துல முன் வந்திருக்கிறோம். அதே மாதிரி பதினோரு நாள் முடிஞ்சவங்களுக்கு இது லாஸ் ஆஃப் பே தான். அதையும் தாண்டி எங்களுடைய நலனுக்காக இங்க நாங்க எடுக்கக்கூடிய முடிவு தமிழகத்தில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஏழாயிரத்துக்கு மேற்பட்ட கௌரவ விரிவுரையாளரின் வாழ்வாதாரத்தை உறுதி செய்யும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில இந்த முயற்சியை முன்னெடுத்திருக்கிறோம். கட்டாயம் அரசு எங்களுக்கு உதவும் என்ற நம்பிக்கையோடு வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி.